கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழாவில் ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியம் உள்ளிட்ட பணப்பயன்களை காலதாமதமின்றி தமிழக அரசு வழங்கிட முன்வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் நெப்போலியன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட பொருளாளர் அரசு, மாவட்ட மகளிர் இணை அமைப்பாளர் மலர்கொடி, மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ், மாவட்ட சட்ட செயலாளர் பன்னீர்செல்வம், மனோகர், திம்மராஜ், மாவட்ட அமைப்பு செயலாளர் திருவரசு, மாவட்ட மகளிர் இணை அமைப்பாளர் மருணலினி, மாவட்ட இணைச் செயலாளர் சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சங்கத்தின் மாநில தலைவர் அன்பரசன், மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து, மாநில பொருளாளர் இளங்கோ, முன்னாள் மாநில தலைவர் மீட்டர் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து, மாநில அமைப்பு செயலாளர் நவதி கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்துவிட்டு பணி ஓய்வு பெற்றுள்ள மாது, பத்மா, பாரதி, கோவிந்தராசுலு, ஈமா குலோலட்சுமி, அன்னையா, முனிராஜ், ரவிச்சந்திரன், மோட்டசாரணி, பாக்கியநாதன், மாலதி ஆகியோருக்கு சங்கத்தின் சார்பில் பாராட்டி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது கடந்த முப்பது மற்றும் முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிவிட்டு இன்று ஓய்வு பெறும் தலைமையில் ஆசிரியர்களின் பணி மிகவும் பாராட்டுக்குரியதாக உள்ளது. முப்பது ஆண்டுகள் அரசு துறையில் பணிபுரிந்துவிட்டு இன்று பணி ஓய்வில் செல்லும் தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியம் உள்ளிட்ட பணப்பயன்களை காலதாமதமின்றி தமிழக அரசு வழங்கிட முன்வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.